அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தில் உக்ரைன் ரஷ்யாவுக்குள் ஊடுருவி நடத்தும் தாக்குதல் ரஷ்யா உக்ரைன் போரின் போக்கை மாற்றியிருக்கின்றது. இதுவரை இல்லாத அளவுக்கு உக்ரைன் படைகள் ரஷ்யாவில் அதிக அளவான நிலப்பரப்புக்குள் ஊடுருவி சென்று தாக்குதலை ஆரம்பித்துள்ள சூழ்நிலையில் ரஷ்யாவும் இதற்கு பலமான எதிர் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் களமுனையில் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். குர்ஸ்க் பகுதியில் ஊடுருவிய உக்ரைனிய படைகள் ஏறக்குறைய அஞ்சூற்றி முப்பது சதுர கிலோமீட்டர் ரஷ்ய பிரதேசத்தை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருப்பதாக உக்ரைன் இராணுவத்தினுடைய தலைமையகம் அறிவித்திருக்கின்றது. அதேபோல உக்ரைனிய படைகள் குயவா என்ற நகரை கைப்பற்றிய பின்னர் அதன் முன்னேற்றம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குருக்ஸ் பகுதியில் அதிக அளவிலான ரஷ்ய இராணுவத்தினர் அனுப்பப்பட்ட சூழ்நிலையில் அங்கு மிக கடுமையான சண்டை இடம்பெற்று வருவதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். உக்ரைனிய துருப்புக்கள் ரஷ்யாவுக்குள் முப்பது கிலோமீட்டர் அளவில் முன்னேறி இருக்கின்றார்கள் என்பதை மாஸ்கோவினுடைய பாதுகாப்பு அமைச்சகமும் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஏழாவது நாளாக இன்று ஒரு மிக கடுமையான மோதல் அந்த பிரதேசத்தில் இடம்பெற்று வருகின்றது. டோல்வினோ மற்றும் ஒப்ஷி கோலோடஷ் கிராமங்களுக்கு அருகில் உக்ரைனிய படைகளுக்கும் ரஷ்ய படைகளுக்கும் இடையில் மிக கடுமையான ஒரு மோதல் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்ய படைகளினுடைய எதிர்த்தாக்குதலில் உக்ரைனிய படைகளுக்கு மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. அந்த சேதங்கள் விவரங்கள் குறித்த நிலவரங்களை நாங்கள் காணொலியின் இறுதியில் பார்க்கலாம். அதற்கு முதலில் ஒரு முக்கியமான விடயத்தை அமெரிக்காவின் உடைய பாதுகாப்பு துணை செயலாளர், முன்னாள் துணை பாதுகாப்பு செயலாளர் ஸ்டீபன் பிரைன் வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்காவின் உடைய துணை பாதுகாப்பு செயலாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் எல்லை தாண்டி நடத்தப்படும் தாக்குதல் முழுக்க முழுக்க இது நேட்டோவின் உடைய திட்டமாகத்தான் இருக்கின்றது. உக்ரைன் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ரஷ்யாவுக்குள் சென்று தாக்குதலை நடத்தும் அளவுக்கு துணிந்திருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு மூலோபாயமோ அல்லது திட்டமிடலோ அந்த அளவுக்கு ஆயுதங்களோ அவர்களிடம் இல்லாத சூழ்நிலையில் நேட்டோ எப்போது நேட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகள் அமெரிக்காவும் சரி, ஜெர்மனியும் சரி, பிரான்ஸ், போலந்து போன்ற நாடுகள் தாங்கள் வழங்கும் ஆயுதங்களை ரஷ்யாவுக்குள்ளும் உக்ரைன் பயன்படுத்தலாம் என்று கூறினார்களோ அப்போதே அவர்கள் ரஷ்யாவுக்குள் சென்று உக்ரைனை தாக்குதல் நடத்துவதற்கு தயார்படுத்தி வந்திருக்கின்றார்கள் என்பதை கடந்த கால நிகழ்வுகள் தெளிவாக காட்டுகின்றன. ஏனெனில் இது ஓரிரு நாளில் திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதலாக தெரியவில்லை. ஏனெனில் ஏறக்குறைய பத்து நாட்கள் ஆகிவிட்டது. உள்ளே சென்ற உக்ரேனிய படைகளுக்கு தேவையான உணவு, எரிபொருள், ஆயுதங்கள் அனைத்தும் சப்ளை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு சில நாட்கள் அல்லது சில மணி நேரங்கள் உள்ளே ஊடுருவி சென்று தாக்குதலை நடத்திவிட்டு திரும்புவதென்றால் அது ஒரு சாதாரண படை நடவடிக்கை. ஆனால் பத்து நாட்களுக்கு மேல் அனைத்து வழங்கற் பிரிவும் எந்த ஒரு சப்ளையும் தடைப்படவில்லை. உணவாக இருக்கலாம், இராணுவ வீரர்களுக்குரிய இதர பொருட்கள், ஆயுதங்களாக இருக்கலாம், அவர்களுக்குரிய எரிபொருட்கள் வாகனங்களுக்கு தேவையான இருக்கலாம், அனைத்தும் சீராக சென்று கொண்டிருக்கின்றது என்றால் இது நிச்சயமாக நன்கு திட்டமிடப்பட்ட, மாதக்கணக்கில் திட்டமிட்டு ரஷ்யாவுக்குள் உளவு பார்த்து நடத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது என அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்காவினுடைய உளவுத்துறையினருடைய செய்மதி படங்களூடாக ரஷ்யாவின் பலவீனமான பகுதிகள், ரஷ்ய இராணுவத்தினரின் நடமாட்டம் குறைந்த பகுதிகள், எளிதில் ஊடுருவக்கூடிய படங் பகுதிகள் அனைத்தும் செய்மதி படங்களாக உளவு தகவல்களாக எடுக்கப்பட்டு உக்ரேனிய படைகளுக்கு கொடுக்கப்பட்டதன் பின்னரே அவர்கள் சரியாக அந்த இடத்தை இலக்கு வைத்து துல்லியமாக ஊடுருவி தாக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருப்பது ரஷ்யாவோ ரஷ்ய ஆதரவாளர்களோ இல்லை, அமெரிக்காவின் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் வெளியிட்டிருக்கின்றார் ஸ்டீபன் பிரைன் அவர்கள். மேலும் இந்த மூலோபாயம், தந்திரோபாயங்கள் நேட்டோவுக்கு நன்மை அளித்தாலும் கூட உக்ரைனுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் உள்ளே சென்றவர்கள், ரஷ்யா ஒரு மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய பரப்பளவு மிக்க நாடாக இருப்பதால் உள்ளே சென்றவர்கள் பெரும்பாலும் அங்கு சண்டை செய்து கொல்லப்பட வேண்டும், அல்லது அவர்கள் சரணடைய வேண்டும், அல்லது ரஷ்ய படைகளால் சிறைப்பிடிக்க வேண்டும். அதனை விடுத்து அவர்கள் மேலும் பல நாட்கள் அங்கிருந்து சண்டையிட்டு ரஷ்யாவின் ஏனைய பகுதிகளுக்குள் ஊடுருவி செல்ல முடியும் என்பது ஒரு இயலாத காரியம் என்பதுதான் பல போரியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் நேட்டோவின் உடைய இந்த திட்டம் உக்ரைனுக்கு ஒரு ஆபத்தான ஒரு கட்டமாக மாறியிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் முன்னாள் ஸ்டீபன் மேலும் தெரிவிக்கையில், ரஷ்யாவின் தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய குர்ஸ்க் பகுதியில் மிக கடுமையான எதிர்த்தாக்குதலை ரஷ்யா ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் உக்ரேனிய படைகளுக்கு மிகப்பெரிய இழப்புகள் அங்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. தினசரி ஆயிரம் வீரர்களாவது குறைந்தபட்சம் உக்ரேனிய வீரர்கள் அங்கு உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள் எனவும், அது மட்டுமல்ல ஏனைய பிராந்தியங்களில் கீவ் உட்பட உக்ரைனின் ஏனைய பிராந்தியங்களிலும் ரஷ்யா வான்வழி தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலினுடைய வேகம், தீவிரம் அடுத்து வரும் நாட்களில் மேலும் அதிகரித்தால் நிச்சயமாக உக்ரைனுக்கு வான்வழி தாக்குதலின் ஊடாக கீவ் மற்றும் முக்கிய நகரங்களுக்கு மிக பெரும் ஆபத்து இருக்கின்றது என்ற செய்தியையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த மாதத்தில் டொனாஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனுக்கு ஏற்பட்ட தோல்விகளை ஈடு செய்யக்கூடிய அல்லது அந்த தோல்விகளை மறைப்பதற்காக திசையை மாற்றக்கூடிய ஒரு நடவடிக்கை தான் உக்ரைன் நேட்டோ இணைந்த கூட்டு திட்டத்தில் ரஷ்யாவுக்குள்ளே ஆழமாக சென்று ஊடுருவி தாக்குதலை நடத்துவது இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றது என அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆரம்ப நாட்களில் அங்கிருக்கும் உக்ரேனிய படைகள் தீரத்துடன் போராடினாலும் கூட நாட்கள் செல்ல செல்ல, ஏனெனில் அவர்களுக்கு அங்கு இழப்புகள் அதிகமாகிவிட்டன. ரஷ்யா தன்னுடைய படை வலிமையும் ஆயுதங்களுடைய அளவையும் அதிக அளவிலான சுகோய் போர் விமானங்களையும் உள்ளே இறக்கி இருக்கின்றார்கள். தினமும் விமான குண்டுவீச்சுகள், ட்ரோன் தாக்குதல்கள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான உயிரிழப்புகள் உக்ரைனிய படைகளுக்கு அதிகரிக்கின்ற போது அங்கு போர்க்களத்தில் இருப்பவர்களுடைய மன உறுதி நிச்சயமாக குறைவடைந்து வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக உக்ரைன் இந்த ஒரு தாக்குதலை ரஷ்யாவுக்குள் நாங்கள் உக்ரைன் ஊடுருவி சென்று தாக்கிவிட்டார்கள், ரஷ்யாவை நாங்கள் பலவீனமாக இருப்பதாக உணர்த்தி இருக்கின்றோம் என்று அவர்களின் அரசியலுக்கு, ஜெலன்ஸ்கியினுடைய அரசியலுக்கு இது பயன்பட்டாலும் கூட இந்த போர் உக்ரைன் ரஷ்ய களமுனையில் பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. இராணுவ ரீதியில் இது ஒரு நன்மையையும் உக்ரைனுக்கு கொடுக்காது என்பதுதான் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நாடான பெல்ஜியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு பத்திரிகை என்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த ஆபத்தான விளையாட்டு உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதலை இன்னும் தீவிரப்படுத்துவது மட்டுமல்ல, இன்னும் அழிவுகரமான ஆயுதங்களை ரஷ்யா உக்ரைனுக்குள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தும் என்ற ஒரு செய்தியையும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல நேற்றைய நாளில் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ட்ரோன் பதிவிலே குரக்ஸ் பகுதியில் உக்ரைனிய வாகன தொடரணியை இலக்கு வைத்து தாங்கள் நடத்திய தாக்குதலில் ஐந்து உக்ரைன் வாகனங்கள், மூன்று இராணுவ ட்ரக்குகள், ஒரு கவச வாகனம், ஒரு இராணுவ டேங்கி முற்றாக அழிக்கப்பட்டதுடன் இருபத்தி எட்டு உக்ரைனிய வீரர்கள் கொல்லப்பட்டதை உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக ரஷ்யாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல சுயாதீன ஊடகங்களும் இந்த செய்தியை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து மாஸ்கோவினுடைய ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில் குர்ஸ்க் போரில் கடந்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில், போர் ஏழு நாட்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஆனால் மூன்று நாட்களாகத்தான் ரஷ்யா தன்னுடைய எதிர்த்தாக்குதலை பலப்படுத்தி இருக்கின்றார்கள். பலப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதிகளவான இராணுவத்தினரையும் சூட்டு ஆதரவையும் இராணுவ தளபாடங்களையும் அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையிலே ரஷ்யாவினுடைய துருப்புக்கள் இதுவரை நடத்திய தாக்குதலில் எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அதாவது மூன்று நாட்களில் ஆயிரத்தி முன்னூறு உக்ரைன் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதுடன் இருபத்தி ஒன்பது உக்ரைனிய இராணுவ டேங்கிகளை முற்றாக அழித்திருக்கின்றோம். ஏழு உக்ரைனிய டேங்கிகள் பகுதியளவில் அழிக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியை ரஷ்யா உத்தியோகபூர்வமாக விடுத்திருக்கின்றார்கள். மூன்று நாட்களில் ஆயிரத்தி முன்னூறு துருப்புக்கள் உயிரிழந்திருக்கின்றமை என்பது மிகப்பெரிய ஒரு இழப்பாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆனால் உக்ரைனிய ஊடகங்களும் சரி, மேற்கத்திய ஊடகங்களும் சரி, உக்ரைன் இராணுவத்திற்கு அங்கு ஏற்படும் இழப்புகளை மறைத்து உக்ரைன் இராணுவத்தினர் ரஷ்யாவுக்குள் தொடர்ச்சியாக பல பகுதிகளை கைப்பற்றி இருக்கின்றார்கள், முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள், பல கிலோமீட்டர்கள் சென்றிருக்கின்றார்கள் என்று சாரப்படவே செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உயிரிழப்புகள் குறித்த உண்மையான தகவலை எந்த மேற்குலக ஊடகங்களும் வெளியிடவில்லை என ரஷ்யாவினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். அதே போல உக்ரைன் தரப்பில் பல நூற்றுக்கணக்கான வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பதை உக்ரைனிய ஊடகங்களும் ஏற்றுக்கொண்டு செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து மிக முக்கியமான சீனாவின் உடைய ஒரு பத்திரிகை இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் குரூக்ஸ் தாக்குதலின் மூலம் ரஷ்யாவை சீர்குலைப்பதை நோக்கமாக கொண்டு நேட்டோவும் அமெரிக்காவும் உக்ரைனை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் எனவும் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்ட துருப்புக்களின் எண்ணிக்கை இதை தெளிவாக காட்டுவதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதற்கான அமெரிக்காவினுடைய சதித்திட்டமாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கின்றது என்று சீன பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல இந்த படையெடுப்பில் நேட்டோவும் சார்ந்திருக்கின்றார்கள் அல்லது தொடர்புபட்டிருக்கின்றார்கள் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக நேற்றைய தினம் ரஷ்ய படையினர் நடைபெற்ற எதிர்த்தாக்குதலில் பத்துக்கும் மேற்பட்ட உக்ரைனிய படை வீரர்களை கைது செய்திருக்கின்றார்கள். அந்த கைது நடவடிக்கையின் போது ரஷ்யாவால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களில் நான்கு பேர் போலந்து நாட்டை சேர்ந்தவர்கள் எனவும் மூன்று பேர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த படை வீரர்கள் என்பதும் தெளிவாக தெரிய வந்திருப்பதாக ரஷ்யா தெரிவித்திருப்பதுடன் நேட்டோ படைகளும் உக்ரைன் படைகளுடன் இணைந்தே இந்த தாக்குதலுக்குள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பது இந்த விடயங்களூடாக தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அதிகளவான நேட்டோவினுடைய ஆயுதங்களும் இங்கு பயன்படுத்தப்படுகின்றதை பார்க்கின்ற பொழுது இது முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு எதிரான நேட்டோவின் யுத்தம் என்பதை தாம் புரிந்து கொண்டிருப்பதாக அந்த கைது செய்யப்பட்ட இராணுவத்தினரின் உடைய விடயங்களை வைத்தும் ரஷ்யா ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் இவ்வாறு பரபரப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உக்ரைனின் மிகப்பெரிய அணு உலை ஜபோரிஜா அணு Zaporizhzhia அணுமின் நிலையத்தில் குளிரூட்டும் கோபுரம் தீயினால் சேதமடைந்ததாகவும் அங்கு புகை வெளியே வரக்கூடிய காட்சிகள் வெளியாகி மிக பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த Zaporizhzhia அணுமின் நிலையத்தில் ஏதாவது தாக்குதல் நடத்தப்பட்டு விட்டதா அல்லது பாரிய விபத்துக்கள் ஏற்பட்டு விட்டதா என்று நேற்று ஊடகங்கள் பரவலான செய்திகளை வெளியிட்டிருந்த சூழ்நிலையில் அந்த அங்கு இருக்கக்கூடிய குளிரூட்டக்கூடிய கோபுரம் சேதமடைந்ததினால் ஏற்பட்ட தீ எனவும் அந்த நிலைமை தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் ஏனைய குளிரூட்டக்கூடிய கோபுரங்களூடாக அணு உலை குளிர்ச்சியாக வைத்திருக்கப்படுகின்றது எனவும் ரஷ்யாவினுடைய அங்கே இருக்கக்கூடிய படைப்பிரிவினர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இதுதான் தற்போது ரஷ்யா உக்ரைன் களமுனையில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நடைபெறும் சம்பவங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.